ஓம் சாந்தி. பாப்தாதா இன்றைய நமக்கு ஸ்பெஷல் பாடமாக ஒரு தலைப்பில் கூறுகின்றார். தலைப்பு அவ்யக்த சமிக்சை மே 2024. குஷி மகிழ்ச்சி என்ற பொக்கிஷத்தால் நிறைந்த அதிர்ஷ்டசாலி மகிழ்ச்சியானவராகுங்கள். இன்றைய கருத்து: ஒவ்வொரு வினாடியும் எந்த எண்ணம் எழுப்பினாலும் செயல் செய்தாலும் ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு சங்கல்பத்திலும் வாழ்த்து உடையதாக இருக்க வேண்டும். யாரை சந்தித்தாலும் அல்லது யாருடன் இருந்தாலும் அவர்களுக்கு சதா மகிழ்ச்சியாக தில்குஷ் மிட்டாய் ஊட்டிவிட வேண்டும். மேலும் சதா குஷியில் மனதால் நடனமாடிக்கொண்டே இருக்க வேண்டும். மேலும் சேவையில் அனைவருக்கும் குஷியின் பொக்கிஷத்தை நிறைத்து நிறைத்து பகிர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. மூன்று கோடுகள் என்ற தலைப்பில் உதாரணத்தோடு விரிவாக பாடம் எடுக்கின்றார். பார்க்கலாம். பாப்தாதாவிற்கு ஒரு விஷயம் பற்றி குழந்தைகளை பார்த்து மிகவும் இனிமையான சிரிப்பு வருகிறது. எந்த விஷயம் அது? சவால் விடுகிறீர்கள், படிவம் அச்சடிக்கிறீர்கள், சொற்பொழிவு ஆற்றுகிறீர்கள், 7 நாள் பாடம் நடத்துகிறீர்கள். என்ன செய்விக்கிறீர்கள்? நாம் உலகை மாற்றுவோம். இதையே அனைவரும் கூறுகிறார்கள் தானே, அல்லது இல்லையா? எல்லோரும் கூறுகிறீர்கள் தான், அல்லது சொற்பொழிவு ஆற்றுபவர்கள் மட்டுமே? மாஸ்டர் சர்வசக்திவானாவோம். மற்றும் மறுபக்கம் தனது மனதை எனது மனம் கடினம் என கூறுகிறீர்கள். சிரிப்பு வரவில்லையா? சிரிப்பு வருகிறது தானே. எந்த நேரம் நினைக்கிறீர்களோ மனம் கேட்கவில்லை என்றால் அந்த நேரம் தன்னை பார்த்தே சிரியுங்கள். மனதில் எந்த ஒரு விஷயம் வந்தாலும் பாப்தாதா பார்க்கிறார். 3 கோடுகள் உள்ளன. ஒன்று தண்ணீர் மீது கோடு. தண்ணீர் மீது கோடு போடுவதை பார்த்திருக்கிறீர்களா? கோடு போட்டவுடனே அழிந்துவிடும். கோடோ போடுகிறீர்கள் தான். இரண்டாவது காகிதத்தின் மீது கோடு.
கற்பலகை மீது எங்காவது கோடு போடுவது. மூன்றாவது பெரிய கோடு கல்லின் மீது போடுவது. கல்லின் மீது போட்ட கோடு அழிவது கஷ்டம் எனில் பாப்தாதா பார்த்தார். பல முறை குழந்தைகள் தனது மனதில் கல்லில் கோடு போட்டது போல் உறுதியான கோடு போட்டு விடுகிறீர்கள். அதை அழிக்கின்றனர், ஆனால் அழிவதில்லை. இத்தகைய கோடு நன்றாக உள்ளதா? எத்தனை முறை உறுதிமொழியும் செய்கிறீர்கள், இனிமேல் இவ்வாறு செய்ய மாட்டோம், இனிமேல் இவ்வாறு ஆகாது. ஆனால் மீண்டும் மீண்டும் பிறர் வசமாகி விடுகிறீர்கள். ஆனால் பாப்தாதாவிற்கு குழந்தைகள் மீது கோபம் வரவில்லை, ஆனால் இரக்கம் வருகிறது. பிறர் வசமாகி விடுகின்றனரே என குழந்தைகளை இரக்க மனதுடன் பார்க்கிறார். என்றால் டிராமாவின் திரையில் என்ன நடக்கிறது? எப்போது வரை? இதற்கான பதிலை நீங்களே கூறுங்கள். எப்போது வரை? குமாரர்கள் கூற முடியுமா? எப்போது இது முடிவடையும்? நிறைய திட்டங்கள் போடுகிறீர்கள் என்றால் எப்போது வரை என கூற முடியுமா? இறுதியில் எனில் இது எதுவரை கூறுங்கள், பதில் சொல்லுங்கள். எப்போது வரை? தாதிகள் கூறுங்கள். எதுவரை சங்கமங்க இருக்குமோ அதுவரை கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அப்படியானால் சங்கம யுகம் கூட எதுவரை? எப்போது பரிசா ஆகி விடுவோமோ அது கூட எப்போது வரை? பாபாவே கூறுங்கள், நீங்கள் பரிசா ஆக வேண்டுமா அல்லது தந்தையா? எனவே இதற்கான பதிலை சிந்தியுங்கள். தந்தையோ கூறுவார் இப்பொழுதே என. ஆனால் நீங்கள் தயாரா? பாதி மாலைக்கு கூட கை உயர்த்தவில்லை. பாப்தாதா சதா குழந்தைகளுடைய சம்பன்ன சுரூபத்தில் பார்க்க விரும்புகிறார். எப்போது கூறுகிறீர்களோ தந்தை தான் என்னுடைய உலகம் என்று அனைவருமே கூறுகிறீர்கள் தான். இரண்டாவதாக ஏதாவது வேறு உலகம் இருக்கிறதா? சம்ஸ்கார மாற்றம் இன்னும் மாறவில்லை. மாற்றம் செய்ய வேண்டும் தானே. பிராமணர்களுடைய வாழ்க்கையில் பெரும்பான்மையான தடையாக இருப்பது சம்ஸ்காரம்தான். உங்களுடைய சம்ஸ்காரமாக இருக்கலாம், பிறருடைய சம்ஸ்காரமாக இருக்கலாம். சம்ஸ்காரம் என்றால் பழக்க வழக்கங்கள். ஆனால் காரணம் என்ன? எந்த சக்தி எந்த நேரத்தில் காரியத்தில் கொண்டு வர வேண்டுமோ அந்த நேரத்தில் வெளிப்படுவதில்லை. கொஞ்ச நேரம் கழித்து நான் இப்படித்தான் இருக்க வேண்டும், நான் இப்படி மாறித்தான் ஆக வேண்டும் என்ற எண்ணம் வருகிறது.
செயலில் வரும் பொழுது, பிறரை பார்க்கும் பொழுது, பிற பொருளை பார்க்கும் பொழுது தன்னுடைய மனம் பலவீனமாகி விடுகிறது, உறுதித்தன்மை இல்லாமல் போய்விடுகிறது, போட்ட கோடு அழிந்து விடுகிறது. ஆகவே எந்த நேரத்தில் என்னை நினைவு செய்யும் போது உங்களுக்கு அஷ்ட சக்திகளும் கிடைக்கிறது. பொறுமை சக்தி, மாற்றும் சொல் சக்தி, எதிர்கொள்ளும் சக்தி. ஆனால் அந்த சக்திகளை காரியத்தில் உடனே பயன்படுத்த வேண்டும். பயன்படுத்துவதில் தான் நீங்கள் தாமதம் செய்கிறீர்கள். ஆகவே அதன் மீது நிறைய அடிக்கோடு இடுங்கள், கவனம் வையுங்கள். மனம் உள்ளே தவறுகளை வைக்காதீர்கள். பகுத்தறிய சக்தி தேவை. இப்படி செய்யலாமா, அப்படி வேணாவா? அதே போன்று முடிவெடுக்கும் சக்தியும் வேணும். இப்படித்தான் இருப்பேன் என்றால் மனிதனிலிருந்து தேவதையாவதற்குரிய குணம் இயற்கையாக வந்துவிடும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய பாடத்தில் மிக முக்கியமான தலைப்பில் விரிவாக பார்க்க சொல்கிறார். தெரிந்து கொண்டால் தானே நாம் பயிற்சி செய்ய முடியும். முதலில் 5 சொரூபங்களின் என்னென்ன சொரூபம் என்று பார்க்கலாம். பாப்தாதா இன்று அனைத்து குழந்தைகளுடைய 5 சொரூபங்களை பார்த்து கொண்டிருக்கின்றார். 5 சொரூபங்கள் என்ன என்பது தெரியுமா? தெரியும் தானே? 5 முக பிரம்மாவிற்கு பூஜை நடக்கின்றது. எனவே பாப்தாதா அனைத்து குழந்தைகளுடைய 5 சொரூபங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். தெளிவாக கேளுங்கள். முதலாவது அனாதி ஜோதி பிந்து சொரூபம். தனது சொரூபம் நினைவிருக்கிறதா? மறந்துவிடவில்லையே. இரண்டாவது ஆதி தேவதை சொரூபம். தேவதை சொரூபத்தை அடைந்து விட்டீர்களா? மூன்றாவது நடுவில் பூஜைக்குரிய சொரூபம். இதுவும் நினைவிருக்கிறதா? உங்கள் அனைவருக்கும் பூஜை நடக்கிறதா அல்லது பாரதவாசிகளுக்கு நடக்கிறதா? குமாரர்கள் கூறுங்கள், உங்களுடைய பூஜை நடக்கிறதா? நடக்கிறது எனில் மூன்றாவது பூஜைக்குரிய சொரூபம். நான்காவது சங்கம யுக பிராமண சொரூபம். இறுதியாக ஐந்தாவது பரிஸ்தா சொரூபம்.
என்றில் 5 சொரூபங்களும் நினைவில் வந்துவிட்டன. இப்பொழுது பயிற்சி செய்கிறீர்களா? ஒரு நொடியில் இந்த 5 சொரூபங்கள் உங்களால் அனுபவம் செய்ய முடிகிறதா? 1 2 3 4 இறுதி என்றால் செய்ய முடியுமா? இந்த 5 சொரூபங்களும் எவ்வளவு அன்பானவை. எப்போது வேண்டுமோ, எந்த ரூபத்தில் நிலைக்க வேண்டுமோ நினைத்தவுடன் அனுபவம் செய்ய வேண்டும். இதுதான் ஆன்மீக மனதினுடைய பயிற்சி. இன்றைய நாட்களில் எல்லோரும் என்ன செய்கிறார்கள்? உடற்பயிற்சி செய்கிறார்கள், அப்படித்தானே? எப்படி ஆரம்பத்திலும் உங்களுடைய உலகில், அதாவது சத்தியுகத்தில் இயற்கையாக போவது வருவதன் பயிற்சி இருந்தது. நின்று கொண்டு 1 2 3 4 என்று இறுதியில் கூட பாப்தாதா மனதின் பயிற்சி செய்விக்கிறார். எப்படி ஸ்தூல உடற்பயிற்சி மூலம் உடலும் சரியாக இருக்கிறது அல்லவா? எனில் போகும்போதும் வரும்போதும் மனதிற்கான இந்த பயிற்சியை செய்து கொண்டே இருங்கள். இதற்கான நேரம் தேவையில்லை. எப்போது வேண்டுமானாலும் 5 நொடி எடுக்க முடியாதா? 5 நொடி கூட எடுக்க முடியாத அளவுக்கு பிஸியாக இருக்கிறீர்கள். யாராவது இருக்கிறீர்களா? இருந்தால் கை உயர்த்துங்கள் என்று கேட்கிறார். என்ன செய்வது, நேரமே கிடைக்கவில்லை என பின்பு கூற மாட்டீர்கள் தானே? எந்த வேலை செய்து கொண்டிருந்தாலும் 5 நொடிக்கான இந்த மனதிற்கான பயிற்சி செய்வீர்கள் என்றால் மனம் சதா ஆரோக்கியமாக இருக்கும். பாப்தாதா கூறுகிறார், ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் இந்த 5 நொடியின் பயிற்சி செய்யுங்கள். செய்ய முடியுமா பாருங்கள். முடியும் என எல்லோரும் கூறுகிறீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. 30/6/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். ரிவைஸ் 3/3/2000. மதுபன். தலைப்பு: மனதை ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்காக இடையிடையே 5 நொடிகள் எடுத்துக்கொண்டு மனதின் பயிற்சி செய்யுங்கள். பாடம்: இன்று தூரதேசி பாப்தாதா தனது சாக்கார உலகத்தினுடைய வெவ்வேறு தேசத்து குழந்தைகளை சந்திப்பதற்காக வந்துள்ளார். பாப்தாதா வெவ்வேறு தேசத்தவர்களை ஒரு தேசத்தவராக பார்க்கின்றார். யார் எங்கிருந்து வந்திருந்தாலும் அனைத்திலும் முதலாவதாக ஒரே தேசத்திலிருந்து வந்துள்ளீர்கள் என்றால் தனது அனாதி தேசம் நினைவிருக்கிறது தானே?
பிடித்திருக்கிறது தானே? தந்தையின் கூடவே தனது அனாதி தேசமும் மிகவும் பிடித்திருக்கிறது தானே? பாப்தாதா இன்று அனைத்து குழந்தைகளுடைய 5 சொரூபங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். 5 சொரூபங்கள் என்ன என்பது தெரியுமா? தெரியும் தானே? 5 முக பிரம்மாவிற்கும் பூஜை நடக்கின்றது. எனவே பாப்தாதா அனைத்து குழந்தைகளுடைய 5 சொரூபங்களை பார்த்து கொண்டிருக்கின்றார். முதலாவது அனாதி ஜோதி பிந்து சொரூபம். தனது சொரூபம் நினைவிருக்கிறது தானே? மறந்துவிடவில்லையே. இரண்டாவது ஆதி தேவி தேவதை சொரூபம். தேவதை சொரூபத்தை அடைந்து விட்டீர்களா? மூன்றாவது நடுவில் பூஜைக்குரிய சொரூபம். இதுவும் நினைவிருக்கிறதா? உங்கள் அனைவருக்கும் பூஜை நடக்கிறதா அல்லது பாரதவாசிகளுக்கு நடக்கிறதா? குமாரர்கள் கூறுங்கள், உங்களுடைய பூஜை நடக்கிறதா? நடக்கிறது எனில் மூன்றாவது பூஜைக்குரிய சொரூபம். நான்காவது சங்கமயுக பிராமண சொரூபம். இறுதியாக ஐந்தாவது பரிஸ்தா சொரூபம். 5 சொரூபங்களும் நினைவில் வந்துவிட்டனவா? நல்லது, மேற்கொண்டு பாடம் பார்ப்போம். ஒரு நொடியில் இந்த 5 சொரூபங்களை உங்களால் அனுபவம் செய்ய முடியுமா? 1, 2, 3, 4 இறுதி என்றால் செய்ய முடியுமா? இந்த 5 சொரூபங்களும் எவ்வளவு அன்பானவை! எப்போது வேண்டுமோ, எந்த ரூபத்தில் நிலைக்க விரும்புகிறீர்களோ நினைத்தவுடன் அனுபவம் செய்ய வேண்டும். இதுதான் ஆன்மீக மனதினுடைய பயிற்சி. இன்றைய நாட்களில் எல்லோரும் என்ன செய்கிறார்கள்? உடற்பயிற்சி செய்கிறார்கள் தானே? எப்படி ஆரம்பத்திலும் உங்களுடைய உலகில், அதாவது சத்யுகத்தில் இயற்கையாக போவது வருவது பயிற்சி இருந்தது. நின்று கொண்டு 1 2 3 அப்படி உடற்பயிற்சி அல்ல என்றால் இறுதியில் கூட பாப்தாதா மனதின் பயிற்சி செய்விக்கிறார். எப்படி ஸ்தூல உடற்பயிற்சி மூலம் உடலும் சரியாக இருக்கிறது அல்லவா எனில் போகும்போதும் வரும்போதும் மனதிற்கான இந்த பயிற்சியை செய்து கொண்டே இருங்கள். முடியுமா? இதற்காக நேரம் தேவையில்லையே. எப்போது வேண்டுமானாலும் 5 நொடி எடுக்க முடியாதா? முடியுமா? 5 நொடி கூட எடுக்க முடியாத அளவுக்கு பிஸியாக இருக்கிறீர்களா கேட்கின்றார் தந்தை.
ஆகவே பாப்தாதாவுக்கு ஒரு விஷயம் பற்றி குழந்தைகளை பார்த்து மிகவும் இனிமையான சிரிப்பு வருகிறது. எந்த விஷயம் அது? சவால் விடுங்கள், படிவம் அச்சடிக்கிறீர்கள், சொற்பொழிவாற்றுகிறீர்கள், எல்லாம் சரிதான். எந்த ஒரு விஷயம் பார்த்தாலும் மூன்று கோடுகள் உள்ளன. ஒன்று தண்ணீர் மீது போட்ட கோடு. தண்ணீர் மீது கோடு போடுவதை பார்த்திருக்கிறீர்களா? கோடு போட்ட உடனே அழிஞ்சுவிடும். கோடு போடுகிறீர்கள் தான். இரண்டாவது காகிதத்தின் மீது போடு. மூன்றாவது கற்பலகையின் மீது போடுவது. மூன்றாவது பெரிய கோடு. கல்லின் மீது போடுவது எப்போதும் அழியாது. அதுபோல மனதில் கல்லில் போட்டது போல உறுதியான கோடு போட்டு விட்டீங்கள். அதை அழிக்கின்றனர் சிலர். ஆனால் அழிவது இத்தகைய கோடு நன்றாக உள்ளதா? எத்தனை முறை உறுதிமொழி செய்தும் மீண்டும் மீண்டும் பிறர் வசமாகி விடுகிறீர்கள். தந்தை பார்த்துதான் ஒவ்வொன்றும் தெளிவாக நம்மை பார்த்து கேட்கின்றார். பாப்தாதா சதா குழந்தைகளை சம்பன்ன ஸ்வரூபத்தில் பார்க்க விரும்புகிறார். எப்போது கூறுகிறீர்களோ தந்தை தான் என்னுடைய உலகம் என்று அனைவருமே சொல்கிறீர்கள். இரண்டாவது ஏதாவது உலகம் உள்ளதா? தந்தை தான் உலகம் என்றால் உலகத்தின் வெளியில் இன்னும் எல்லாம் உள்ளது? சம்ஸ்கார மாற்றம். பிராமண வாழ்க்கையில் பெரும்பாகையான தடையாக வருவது சம்ஸ்காரம்தான். உங்களுடைய சம்ஸ்காரமாக இருக்கலாம், பிறருடைய சம்ஸ்காரமாக இருக்கலாம். ஞானம் அனைவரிடம் உள்ளது, சக்திகளும் அனைவரிடம் உள்ளது. ஏன் சமயத்தில் நீங்கள் பயன்படுத்த மாட்டேன் என்கிறீர்கள் என்று கேட்கிறார். மேலும் முக்கியமான விஷயம், இந்த சீசனின் கடைசி சந்திப்பாகும். ஆகவே இந்த இரண்டு விஷயங்களில் குறை உள்ளது, குறைதான் ஏற்படுகிறது. அதாவது உண்மையான உள்ளம் மற்றும் தூய உள்ளம். அதிமேதாவித்தனம் கூடாது. அதிமேதாவித்தனம் நிறைய செய்கிறீர்கள். பல்வேறு விதமான அதிமேதாவித்தனம். சுத்தமாக இருக்க வேண்டும். வரதானம். ஒவ்வொரு நொடியின் ஒவ்வொரு எண்ணத்தின் மகத்துவத்தை தெரிந்து சேமிப்பின் கணக்கை முழுமையாக நிரப்பக்கூடிய திறமையான ஆத்மாகுக. ஸ்லோகன்: ஒவ்வொரு வார்த்தை ஒவ்வொரு கர்மத்தின் அலௌகீக தன்மைதான் தூய்மையாகும். சாதாரண தன்மையை அலௌகீக தன்மையாக மாற்றிவிடுங்கள். ஓம் சாந்தி.
கனவிலும் நினைக்காத வாழ்வொன்றை வரமாக நீ தந்தாய் எனக்காக பாபா பாபா. முக்காலம் எனக்காக மூலகின் வழியாக நீ நின்றாய் துணையாக பாபா பாபா. உனையின்றியுறவேது என் வாழ்வு உன்னோடு, நீ இன்றி நான் வாழ்வதா? இருள் நீக்கிக் கரை சேர்க்க வந்தாய் புவி மீது, உன் நினைவின்றி உயிர் நீப்பதா? கனவிலும் நினைக்காத வாழ்வொன்றை வரமாக நீ தந்தாய் எனக்காக பாபா பாபா. முக்காலம் எனக்காக மூலகின் வழியாக நீ நின்றாய் துணையாக பாபா பாபா. பொழிகின்ற அருவியென உன் ஞான மழையிலே நீராடி எழுந்ததும் என் பாவச்சுமை தொலைந்ததே. புலர்கின்ற கதிரொளியாய் உன் யோகத்தீயிலே உருமாறி ஐம்புலனும் புது பிறவி ஏற்றதே. மனம் வீசும் மலராக தெய்வீக குணம் எல்லாம் உயிர் பெற்று எழுந்ததான் புலவுதே வாழ்விலே. வரும் காலம் இதுவென்று வழி காட்டும் பாபா என் மனதில் நிலை கொண்டு எனையாளும் பாபா. கனவிலும் நினைக்காத வாழ்வொன்றை வரமாக நீ தந்தாய் எனக்காக பாபா பாபா. முக்காலம் எனக்காக மூலகின் வழியாக நீ நின்றாய் துணையாக பாபா பாபா. வாழ்கின்ற நாளெல்லாம் உன் குடை நிழலிலே வசிக்கின்ற வரம் தந்து என்னை வளர்க்கின்ற தந்தையே, மடை திறந்த வெள்ளமென உன் அன்பு உயிரிலே ஊடுருவி பாய்ந்ததும் பறக்கின்றேன் வானிலே. அஷ்டமா சக்தியும் என்னை சூழ்ந்து நிற்கதே, பிரம்ம மகா தத்துவம் தாழ் திறந்து அழைக்குதே. நினைவெல்லாம் நீ என்று துடிக்கின்றேன் பாபா, மரணத்திலும் உன்மடி என்று மகிழ்கின்றேன் பாபா. கனவிலும் நினைக்காத வாழ்வொன்றை வரமாக நீ தந்தாய் எனக்காக பாபா பாபா. முக்காலம் எனக்காக மூலகின் வழியாக நீ நின்றாய் துணையாக பாபா பாபா. உனையின்றியுறவேது என் வாழ்வு உன்னோடு, நீ இன்றி நான் வாழ்வதா? இருள் நீக்கி கரை சேர்க்க வந்தாய் புவி மீது, உன் நினைவின்றி உயிர் <laughs>